ஐசக் எங்கப்பா? ஏ எப்பல?
అబ్బ బయటికి పోయా. అబ్బ పన్నెండేసి బయటికి పోయా. పన్నెండేసి బయటికి పోయా.
ஐயா, ஐயா,
ரெண்டு வீடியோ ரெண்டு வீடியோவா? டைம் சேரன்.
ஏ அப்புறம் எதுக்கு என்ன தொய்க்கிறா தொய்க்கிறா தொய்க்கிறா. காசு ரோடு போ.
குட்டி.
வாட்டா தான் சொல்லிட்டாயா? ஏ அண்டத்துரா செய்யதுரா சரி. போன் துந்தி போ அம்மே சச்சே போத்தோ பொட்டுண்ட பொட்டுண்ட. கட் பண்ணு, மூடி கட் பண்ணு, கட் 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 பண்ணு.
நாமத்திலே ஒன்றாயிருக்கும்படியாய், ஒரு மனமாய் இருக்கும்படியாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கன்னத்திலவன் ஓங்கியறைய உங்களுக்காக இயேசுவின் சரீரம், உங்களுக்காக இயேசுவின் சரீரம், உங்களுக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம், உங்களுக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம்.
ஏ தொய்க்கிறா ஓட ஓட ஓட.
இயேசுவின் சரீரம், உங்களுக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம், உங்களுக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம், உங்களுக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம். நம்ம எல்லாரும் ஒருமித்து சேர்ந்து சாப்பிடுவோம். சோத்திரம், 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 சோத்திரம். அவர்கள் போஜன பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, நீங்க வாங்கி குடியுங்கள், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமா இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை நினைவு கூறும்படியாய் இரத்தத்தின் மகிமைகளை நாங்கள் பார்த்தோம், மாம்சத்தினுடைய மகிமைகளை பார்த்தோம். இந்த மேன்மைக்கெல்லாம் பங்குள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றினதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துவோம், ஆசீர்வதித்து தாரும், குற்றங்கள் குறைகள் மன்னித்து எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்முடைய இரத்தத்தினாலே எங்களுக்கு விடுதலை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். முன்னே நடந்து
தொக்கிரோன்ட்டு தொக்கிரோ.
நம்ம எல்லாரும் ஒருமித்து இந்த இரத்தத்திலே பங்கெடுப்போம். எல்லாரும் புசிப்போம், குடிப்போம். சோத்திரம், சோத்திரம்.
ஒன்று வளைவு சொல்லி போய் கப்புன்னு எடுத்துப்போ. போய் கப்புன்னு.
பிள்ளையினப்பம், பிள்ளையினப்பம், பிள்ளையான எனக்கல்லோ.
கப்புன்னு கப்புன்னு
பிள்ளையினப்பம், பிள்ளையினப்பம், பிள்ளையான எனக்கல்லோ. இயேசுவின் இரத்தம், இயேசுவின் இரத்தம் பிணி போக்கும் நல்மருந்து. இயேசுவின் இரத்தம், இயேசுவின் இரத்தம் பிணி போக்கும் நல்மருந்து, பிணி போக்கும் நல்மருந்து. அல்லேலூயா, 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 ஆனந்தமே அல்லேலூயா, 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 ஆரோக்கியமே. அல்லேலூயா. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாய்களை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷை அடையாளத்தோடு வரம் பெற்றிருந்தா தேவ சமூகத்திலே சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா. எக்காள தொனியோடு அவரை துதியுங்கள். பேரோசையுள்ள கைத்தாளங்களோடு அவரை துதியுங்கள். அல்லேலூயா. தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் ஒவ்வொரு மேலும். உம்முடைய கிருபை இறங்கட்டும் ஐயா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஒருவராவது பின்வாங்கி போகாதபடி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் உம்முடைய மாம்சத்தில் அணிந்த அந்த மேன்மையிலே நாங்க எல்லாரும் பங்கெடுக்க கிருபை தாரும் அப்பா. எல்லாரையும் ஆசீர்வதியும். உலக கிறிஸ்தவர்கள் எல்லாரும் உபதேசத்திலே ஒன்றுபடட்டும், சத்தியத்திலே ஒன்றுபடட்டும். உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் போகட்டும் ஐயா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சகல கனமகிமையும் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு நன்மை கிருபை உண்டாகட்டும். இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே எங்களுக்கு நல்ல சென்டிங் சர்ச்சை கொடுங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு அது லேசான காரியம், உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லைப்பா. அற்புதங்களை செய்யும், அடையாளங்களை செய்யும். சகல கனமகிமையும் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இயேசு கிறிஸ்து வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. ஒருவர்.